ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 544, போதனை நாள் 29/12/1977 வியாழக்கிழமை. ஜனக்கூட்ட தொடர்பு குறைப்பது நல்லது. ஏன்? கர்மத்தில் அதிகமாக நம்பிக்கை வராமல் இருக்க. கர்மம் பந்தமே. கர்மத்திற்கு ஹைபாதிசிஸ் அதிஷ்டானம் உடம்பு. நான் உடம்பன்று என்று திடமடைய விரும்புவோன் பிறரை உடம்பாகவே அபிமானித்து விவகரிக்க வேண்டியுள்ளது. தேகம் நானன்று என்று அறிய அனுபவப்பட விரும்புவோன் பிற தேகங்களும் தோற்ற மாத்திரமே என்று காண வேண்டியுள்ளதால் அபியாச காலத்திலாவது ஜனக்கூட்டத்தை தவிர்ப்பது நல்லது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.